நடிகர் Soori அவர்கள் படத்தில் ஹீரோவாக இருக்கிறத தாண்டி ரியல் லைஃப் ஹீரோ அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய குடும்ப ஒற்றுமையை பார்த்து இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு குடும்ப ஒற்றுமைன்றது ரொம்பவே அரிதான ஒரு விஷயம் அப்படின்றதால எல்லோருமே Sooriயை பாராட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில் அவர் சமீபத்தில் சொன்ன ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது அவர் சொன்னதாவது, சினிமாவில் எப்போ கொஞ்சம் இடைவெளி கிடைச்சாலுமே அம்மன் ஹோட்டல் போயிடுவேன். அங்கே இருக்கிற தம்பி தங்கைகள் வேலை செய்யலைன்னா அம்மன் கிடையாது. அவங்களும் என் குடும்பம் தான். இன்னைக்கு மக்கள் மத்தியிலையும் எங்கள் ஹோட்டலுக்கு நல்ல பேர் இருக்கு. மதுரை சுற்று வட்டாரத்தில் இப்போ பதிமூன்று கிளைக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அம்மன் ஸ்வீட்ஸ்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அது பெரிய சக்ஸஸ். கடின உழைப்பு தான் எங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு. மக்களின் நம்பிக்கையை கொஞ்சம் கூட குறைவில்லாமல் எடுத்துகிட்டு போகவும் நாங்கள் ரொம்பவே ஆசைப்படுறோம், விரும்புகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் பகிர்ந்திருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.